அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு. ரேஷன் அட்டை வைத்திருக்கும் பல்வேறு நபர்களுக்கு புதிய மாற்றங்கள் ஒன்று தற்போது தமிழக அரசும் பல்வேறு மாநிலங்களும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகம் முழுவதும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒவ்வொரு வருடமும் பொங்கல் பரிசு தொகுப்பும் ரூபாய் ஆயிரம் ரொக்கப்பணம் வழங்கப்பட்டு வராங்க. தமிழகத்தில் மட்டுமே இல்லாமல் புதுச்சேரி மாநிலங்களும் குறிப்பிட்ட இடங்களில் வழங்கப்பட்டு வராங்க. அதே போன்று தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டுமே தற்போது வரை வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதற்கான டோக்கன்கள் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி இன்று முதல் வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. இன்று முதல் குறிப்பிட்ட ரேஷன் அட்டைக்கு மட்டும் தற்போது கொடுக்கப்பட்டு வராங்க. தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் டோக்கன்கள் வீடு வீடாக சென்று விநியோகம் செய்யப்படும் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் புதுச்சேரி மாநில அரசு தற்போது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. ஒவ்வொரு வருடமும் பொங்கல் பரிசு தொகுப்பிற்கு பதிலாக ரூபாய் ரொக்க பணம் வழங்கப்படும் என புதுச்சேரி மாநில அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு வருடமும் ரொக்க பணம் வழங்குவது போல இந்த வருடம் ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரூபாய் ஐநூறு ரொக்கமாக வழங்கப்படும் என புதுச்சேரி மாநில அரசு தற்போது புதுச்சேரி மக்களுக்கு முக்கிய மற்றும் மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று தமிழகத்தில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு முழுகடை கரும்பு, ஒரு கிலோ சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் மற்றும் வேஷ்டி சேலை உள்ளிட்ட பொருட்களும் இலவசமாக விநியோகம் செய்யப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் எதிர்க்கட்சி மற்றும் பல்வேறு தரப்பினர் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு வராங்க. ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்பட வேண்டும் என தற்போது வழக்கு தொடரப்பட்டாங்க. இதற்கான முக்கிய விசாரணை இன்னும் ஓரு நாட்களுக்குள்ள வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ஜனவரி மாதம் பத்தாம் தேதிக்குள் மீண்டும் பொங்கல் பரிசு தொகையாக வழங்கப்படுமா என மக்கள் காத்திருந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று ஜனவரி மாதம் பத்தாம் தேதிக்குள்ள அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதாவது மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். இன்னும் இரண்டு முதல் மூன்று நாட்களுக்குள்ள இந்த விசாரணை முடிந்த பிறகு ரூபாய் இரண்டாயிரம் கொடுக்கப்படுமா இல்லை பொங்கல் பரிசு தொகை மட்டுமே வழங்கப்படுமா எல்லாமே கேள்விக்குறியாக இருந்துட்டு இருக்கு. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.